அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான யாருக்கும் தெரியாத ஒரு அற்புதமான பதிவு. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் எல்லாத்துக்குமே உண்டு. சந்திரனை வைத்து வந்து ஒரு யோகத்தை பெறக்கூடிய ஆதிபத்தியம் என்ன இருக்கு? சந்திரனை வைத்து, சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஒரு சாதாரணமான ஒரு அமைப்பை எல்லாரும் நினைச்சிருங்க நினைச்சிடாதீங்க. மனோநிலைக்காரன். இந்த மனோநிலைக்காரனை வைத்து வந்து என்ன சொல்றான்னா, ஒரு பெரிய யோகத்தை அனுபவிக்கக்கூடிய சூத்திரம் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அது நமக்கு இது நாள் வரைக்கும் தெரியாது. தெரிஞ்ச நாம் வந்து என்ன சொல்றோம்னா அதை யார்ட்டையும் வெளியே சொல்லலை. அப்ப காலம் வரும்போது ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னா ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கும்போது ஒரு இது நம்ம ஒரு கின்ஸ் எடுக்கணும், இல்லைன்னா தெளிவான ஒரு வீடியோ கொடுக்கணும். அந்த வகையில் வந்து என்ன சொன்னான்னா, சந்திரனுக்கு வந்து சாஸ்திரத்துல வந்து என்ன சொல்றான்னா ஆறு ஏழு எட்டு பார்வை உண்டுன்னு சொல்றாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவில் அதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏழாவது பார்வை வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது, அது சந்திரனுக்கு உண்டு. அப்ப சந்திரனுக்கு ஆறாம் இடமும் ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் ஒரு பெரிய யோகத்தை செய்யும். ஏன் சந்திரனுக்கு ஆறாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம் யோகத்தை செய்யும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா அது உண்மை இருக்கு. அது லக்கணத்திற்கு என்ன இடமோ, அனுபவிக்க போறது லக்கணம், அந்த லக்கணத்திற்கு என்ன இடமோ அந்த இடத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு கண்டிப்பாக நீங்க அது சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு யோகத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால், யோகத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த இடம் உங்களுடைய லக்கணத்திற்கு சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டுக்கு உண்டான இடம். உங்களுக்கு என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து உங்களை அறியாமலே ஒரு உங்களை அறியாமலே ஒரு யோகம் இருந்துட்டே இருக்கும். இதை வந்து நம்ம வந்து பரீட்சித்து பார்க்கணும். பரீட்சித்து பார்க்கும்போது இப்போ வந்து ஒருத்தர் மேச ராசியில போய் பிறந்தாச்சுன்னா அவருக்கு சிம்மம் நல்லதை செய்யும், சாரி கன்னி நல்லதை செய்யும், துலாம் நல்லதை செய்யும், விருச்சிகம் நல்லதை செய்யும். என்ன காரணம் அப்படின்னா, எந்த ஒரு வெற்றிக்கும் நாலு பூதங்களுடைய துணை வேணும். எந்த ஒரு வெற்றிக்கும் நாலு பூதங்களுடைய துணை வேணும். அது இல்லைன்னா யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ ஒரு வீடே கட்டுற நாலு பக்கத்துல வந்து தூண் வைக்கிறோம், ஒரு சேர் இருக்கு, அதுல நாலு பக்கம் இருக்கு. எதுல வந்து நாலு பக்கம் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது ஆட்டோ அப்படிங்கிற ஒரு வாகனத்துல மட்டும் வந்து சனீஸ்வரனுடைய வாகனம் வந்து ஆட்டோ.
அதனால வந்து என்ன சொல்றான்னா அதற்கு மட்டும்தான் வந்து என்ன சொல்றான்னா மூணு காலு, மனுஷனுக்கு ரெண்டு காலு. ஆனால் பூதங்களில் நாலு பூதங்கள் இணைந்தால்தான் ஒரு வெற்றி கிடைக்கும். அப்படிங்கும்போது சந்திரன் நின்ற இடத்தை இப்ப மேசம்னு சொல்லிட்டோம் இல்லையா, மேசத்தில் வந்து சந்திரன் நெருப்புல நிற்கார். அதுல இருந்து ஆறாம் இடத்தை எடுங்க. ஆறாம் இடம் என்ன சொன்னா மண்ணு, கன்னி வீடு வந்து மண்ணு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா துலாம் வீடு வந்து என்ன சொன்னா காற்று. அதற்கடுத்து ஜலம். அப்ப நாலு பூதம் வந்துருச்சா? நாலு பூதம் வந்துருச்சு இல்ல? அப்ப இதுல வந்து ஒரு முடிவுரையான வெற்றி இருக்கிறது. இந்த மூணு இடத்தில் வந்து இந்த மூணு இடத்திற்கு உரியவர்கள், இந்த மூணு இடத்துக்குரியவர் இப்ப மேச ராசி அப்படின்னு சொல்லிட்டோம்னா புதன் ஆறு குடையவன், சுக்கிரன் ஏழு குடையவன், செவ்வாய் எட்டு குடையவன், செவ்வாய் எட்டு குடையவன். இவர்கள் சந்திரனுக்கு மறையாமல் இருந்தால் அந்த யோகத்தை நீங்கள் அப்பட்டமாக அணுகணும். ஏன்னா கொடுக்குறவன் வந்தான், சந்திரன் தான் அந்த மூணு வீட்டுக்கு வந்து ஒரு யோகத்தை கொடுக்க கொடுக்குறான். அப்ப கொடுக்குறாங்க போது அதை வாங்குகின்றவன் என்ன சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிருக்க கூடாது. இதை எல்லாரும் கவனத்துல கொள்ளணும். அப்ப இப்படி ஒரு யோகம் இருக்கிறதா உண்மையாவே இருக்கிறது. நான் பரிச்சித்து பார்த்திருக்கேன். என்னுடைய ராசிக்கு வந்து என்ன சொன்னா கண்டிப்பா பரிச்சித்து பார்த்திருக்கேன். அப்ப பரிச்சித்து பார்த்து பார்க்கும்போது என்னுடைய லக்கணங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா இந்த காலத்திலே வந்து என்ன சொன்னான்னா வந்து லக்கணத்திற்கு வந்து கும்பராசிக்கு வந்து என்ன சொன்னா ஆறாம் இடம் கடகமாகவும், ஏழாம் இடம் வந்து சிம்மமாகவும், எட்டாம் இடம் வந்து கன்னி வீடு புதனாகவும் வந்திருக்கிற காரணத்தினால் லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அது பத்து பதினொன்னு பன்னெண்டு பாவம். இன்னமும் ரெண்டு ஆபீஸ் இருக்கு. இந்த காலத்துல யாராவது ரெண்டு ஆபீஸ் போட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து வாடகை கொடுத்து அதுல வேலை பார்க்கறதுக்கு ஆள் வச்சிருக்கு. அப்ப பத்தாம் பாவம், பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய நமக்கு தனி என்று தனியாக ஒரு ரெண்டு ஆபீஸ் இருக்குது. பதினோராம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபம், நம்மளால் சம்பாதித்து வைக்கக்கூடிய லாபங்கள் கண்டிப்பாக இன்னமும் இருக்கிறது. அந்த லாபம் இருக்கிறது. அதுல அதன் மூலமாக கொஞ்சம் வந்து வருவாய் வராமலெல்லாம் கிடையாது, வருவாய். பன்னெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அயன போ அயன சயன போகஸ்தானமும் ஒரு தூக்கம், நிம்மதியான தூக்கம், பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சம் சேமிப்பு, ஒரு நிம்மதியான தூக்கம் என்பது அயனசயன போகஸ்தானம். இந்த வயசுல வந்து அயனசயன போகஸ்தானம் வந்து அயனசயன போச போகஸ்தானம் அப்படிங்க எப்பயுமே தப்பாவே நினைக்கிறது. பன்னெண்டாம் பாவம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து சந்திரனுடைய பன்ன நம்மளுடைய லக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் பாவம் சந்திரனுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சுன்னு வைங்க, சூப்பரா இருக்கும். அதுல உங்களுக்கு என்ன வரணும் அப்படின்னா எட்டு பனிரெண்டு சந்திரனோடு சம்பந்தப்பட்டால், எட்டு பனிரெண்டு சந்திரனோடு சம்பந்தப்பட்டால் அவருடைய அயன சயன போகஸ்தானம் சூப்பரா இருக்கும். இதுல ஒண்ணு நாள் வரணும்.
ஒன்று நாள் வரும். நீங்க செக் பண்ணி பாருங்க, உங்களுடைய லக்கணத்திற்கு எட்டாம் இடம் வந்து சந்திரனோடு வந்து சந்திரனுக்கு ஆறு ஆறு ஏழு எட்டு அப்படிங்கிறதுல ஆறு ஏழு எட்டு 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 வரணும். அல்லது வந்து என்ன சொல்றாருன்னா வந்து நாலு வரணும், பன்னெண்டு வரணும். நாலு எட்டு பனிரெண்டு சந்திரனுக்கு சந்திரன் நின்ற ராசிக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாக ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆக்டிவேஷன் ஆகும்போது அது உங்களை லக்கணத்திற்கு வந்து நாலாகவோ ஆறாகவோ சாரி நாலு எட்டு பன்னெண்டு தான். இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு தான் எல்லாத்தையும் விட நிறைவு அப்படிங்கிறான். நிறைவு, சுகம், சுகம் சுகமாக இருக்கிறதுக்கு ஒரு இடம், சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அந்த சுகமான இடம். அதே இடத்தில் வந்து படுத்து தூங்குவது இன்னொரு சுகம். இது இல்லாமல் மனித வாழ்க்கையை வந்து நாம் சிந்தனை பண்ணி பார்க்கவே முடியாது. மனிதனுக்கு வந்து என்ன சொல்றான்னா, அவன் உழைச்சிட்டு போய் உழைச்சிட்டு போய் என்ன செய்யறான்னா வந்து குழந்தைகள் உறவு, அதற்கடுத்து அந்த குழந்தைகளுடைய உறவை வந்து நீங்கள் வந்து மேல தூக்கி கொஞ்சும் போதுதான் உங்களுக்கு வந்து அந்த பரிபூரணம் கிடைக்கும். அதாவது இல்லாத பாசம் வருவது எப்ப என்ன, பெத்த பிள்ளை மூ பெத்த பிள்ளைகிட்ட கூட பாசம் வந்து என்ன சொன்னான்னா நம்ம இளமையாக இருக்கும்போது அதிகமா வந்திருக்காது. ஆனால் பெத்த பிள்ளை பெத்த பிள்ளைய நீங்க தூக்கி பாருங்க, அதை நீங்க கேட்டா எது கேட்டாலும் ஒண்ணும் சொல்ல முடியாது. எது கேட்டாலும் நீங்க வந்து என்ன சொன்ன, குடுன்னா கொடுத்தானோ கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவேன். பெத்த பிள்ளை கேட்டு வந்து என்ன சார் நடக்காது, பேசாம இருக்கே என்ன வேணும் அப்படின்னு அன்னைக்கு கையை நீட்டின விரலு இன்னைக்கு வந்து என்ன சொன்ன, ஓகே ஓகே சரி வாங்கிக்க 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 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வருகிறது என்று சொன்னால் இந்த ஆதிபத்தியம் உடைய உறவில் தான். அதனாலதான் நாலு எட்டு ப பனிரெண்டு என்பது மோட்சஸ்தானம் என்று சொன்னார்கள். மோட்சம் என்று சொன்னால் பரிபூரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறைவு. அதனால எல்லா மனிதனுக்கும் தெரியாத ஒன்று, சந்திரனுக்கு ஆறு எட்டு ப ஆறு ஏழு எட்டு அப்படிங்கிறது ஒரு வெற்றியான பாவம். அது லக்கணத்திற்கு எது என்று பாருங்கள். அது காலம் எல்லாம் என்ன சொன்னா அதற்குண்டான கிரகங்கள் சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. லக்கணத்திற்கு வந்து பேச்சு கிடையாது. ஏன்னா சந்திரன் சொல் கொடுக்கக்கூடிய அதியோகம் அப்படின்னா சந்திரன் கொடுக்கக்கூடிய அதியோகம் என்னது? அவருக்கு ஆறாம் இடம், அவருக்கு ஏழாம் இடம், அவருக்கு எட்டாம். அப்ப ஆறாம் இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா நல்லா வந்து நீங்க எப்பயுமே சந்திரனுக்கு ஆறாம் இடத்தில் நல்லா ஒர்க் பண்ணணும். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கிளையண்ட் இருக்கு இல்லையா, ஏழாம் இடம் நம்மளுடைய கிளையண்ட். சந்திரனுக்கு ஏழு குடையவன் என்று சொல்லக்கூடிய மனைவியை கண்டிப்பா மதிக்கணும். மதிக்காம இருந்தோம்னா என்ன சொன்னா இது வேலை செய்யாது. சில பேர் நினைப்பா என்ன தெரியுமா, ஆமா அவன் கிடக்கா அப்படிமா, இல்லைன்னா அந்த அம்மா என்ன செய்ய அவன் கிடக்கான் என்னத்தை பண்ணிட்டான் அப்படின்னு, அது அந்த யோகத்தை அடைய முடியாது.
அதே சமயத்துல வந்து எட்டாம் இடம் என்பது பங்கு கொடுக்கணும். எட்டாம் இடத்துல ஏன் பங்கு கொடுக்கணும்னா, ஒரு இரு உடல் இணைகின்ற ஒரு விஷயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, எனக்கு கிடைச்சவுடன் நான் வந்து அந்த தாவம் தீர்ந்தவுடன், அந்த தாவத்தை தீர்ந்தவுடன் நான் வந்து என்ன சொன்னான்னா பிரிந்து பிரிந்து விட்டேன் என்று சொன்னால் எதிராளி வந்து என்ன சொன்னான்னா திருப்திப்படணும். இது வந்து கொஞ்சம் கொச்சையான வேடிங்கா இருக்கலாம், இது கொச்சையான வேடிங் கிடையாது. இரண்டு ஆஹ் உள்ளங்களும் இரண்டு உடல்களும் சேர்ந்து பரிபூரணமாக தனக்கு வேண்டியதையும் இவருக்கு வேண்டியதையும் அந்த சங்கல்பத்தை சரியாக அணை அமை அமைத்து கொண்டார்கள் என்று சொன்னால், அப்ப இதற்கு யார் ரெண்டு பேருடைய ஒத்துழைப்பு வேணும். ஆணுடைய ஒத்துழைப்பு தான் அதிகமான ஒத்துழைப்பு வேணும். ஏன்னா ஆண் வந்து என்ன சொல்றான்னா எப்பயுமே அவசரம் கொடுக்க, பெண் வந்து அவசரம் கொடுக்க கிடையாது. அப்ப அந்த மாதிரி இருந்தால் இருந்து பாருங்கள், நீங்கள் இந்த அதியோகத்தை அனுபவிச்சிருவீங்க. அதுல இதுல என்ன இருக்குது, வேலை என்று சொல்லக்கூடிய ஒன்றை வந்து நம்ம வந்து ஆறாம் பாவம் என்பது வேலை, வேலையாள் இவர்களை மதிக்கணும். ஏழாம் பாவம் என்பது நம்மளுடைய கிளையண்ட்டு. கிளையண்ட் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா, அந்த கிளையண்ட் அப்படிங்கும்போது ஏழாம் பாவம் நம்ம எதுக்கு உட்காந்துருக்கிறேன், அவனை வந்தா என்ன சொல்றான்னா வாங்க என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரகிக்கக்கூடிய தன்மை நம்மளை கிரகிக்க விட்டு அவனை நம்ம கிரகிச்சு வந்து என்ன சொன்னான்னா அந்த நம்மளிடம் இருக்கின்ற அந்த திறமையை அவன் காமித்தால் தான் அவன் என்ன செய்வான் தெரியுமா, ஓ பரவாயில்லையே அப்படின்ட்டு போவான். எட்டாம் இடம் என்பது நீ சம்பாத்தியம் பண்ணிய பணத்தில், இப்படி எடுத்துக்கலாம் பொருளை, நீ சம்பாத்தியம் பண்ணிய பட பணத்தில் வந்து பிறருக்கு நீ வந்து என்ன சொன்னான்னா வந்து பங்கு கொடுக்கவில்லை என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து இந்த அதியோகத்தை அனுபவிக்க முடியாது. சில பேர் அப்படித்தான் இருப்பாங்க. எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நாமெல்லாம் சம்பாதிக்கிறது என்ன சொல்றோம்னா கண்டிப்பாக வந்து பங்கு கொடுத்துடுறோம். பங்கு கொடுக்காமலாம் கிடையாது, அது கரெக்டா வந்து மாசம் மாசம் கரெக்டா கொடுத்துட்றோம். எப்படி அந்த பங்கு கொடுக்கறதுனால என்ன நடக்குது, அது வேலையை அது கரெக்டா செஞ்சிடும், செய்யாமலாம் இருக்காது. அதனால வாழ்க்கையில் வந்து உங்களுடைய வெற்றிக்கு சந்திரனுக்கு ஆறாம் பாவத்தையும் ஏழாம் பாவத்தையும் எட்டாம் பாவத்தையும் சரியாக இணையுங்கள். சந்திராஷ்டமனம் என்பது எல்லாருக்கும் சந்திராஷ்டமனத்தை பத்தி பெரிய பூதகரமான ஒரு நிகழ்வா எல்லாம் சொல்லி வச்சிருப்பாங்க. சந்திராஷ்டமனம் என்பது கண்டிப்பாக பெரிய சூப்பரான நிகழ்வோ அதனால பெரிய பாதிப்புகளோ வந்து தள்ளிரும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவர்கள் இன்னும் ஜோதிடத்தை முழுமையாக கற்று அறியவில்லை என்பதுதான் உண்மையான விளக்கம். அப்ப ஆறாம் பாவத்தை ஆறாம் சந்திரனுக்கு ஆறாம் பாவத்தை சரியாக கையாள தெரிந்தவனும், சந்திரனுக்கு ஏழாம் பாவத்தை சரியாக கையாள தெரிந்தவனும், சந்திரனுக்கு எட்டாம் பாவத்தை சரியான க சந்திரனுக்கு எட்டாம் பாவத்தை சரியாக கையாள தெரிந்தவனுக்கும் சந்திராஷ்டமனத்தை பத்தி கவலைப்பட வேண்டியது. எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற பங்கு என்று சொல், எட்டாம் பாவமே பங்கு, அந்த பங்கை வந்து பிரித்து கொடுப்பதில் கவனம் நீங்க சரியாக இருந்தீர்கள் என்று சொன்னால் அது எந்த ரூபத்துல வேணாலும் என்ன உங்க லக்கணத்துக்கு வரும்ல, அந்த லக்கணத்துக்கு வரும்போது அதை நீங்கள் சரியாக பிரித்து கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் சந்திராஷ்டமனம் வேலை செய்யுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஒருத்தருடைய லக்கணாதிபதி லக்கணத்துக்கு எட்டுல விட்டேன், பங்கே கொடுக்க மாட்டேன் அப்படிங்க.
பங்கே கொடுக்க மாட்டேன்னா அவன் என்ன செய்ய யாருமே உன்னை ஏத்துக்கிடவே மாட்டாங்க அப்படின்னாச்சு. காரணம் வந்து என்ன சொன்னா, நான் நானே தான், நான் நானே தான், நான் நானே. இந்த எட்டாம் இடத்துல வந்து என்ன சொன்னா, லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல வந்து லக்கணாதிபதி மறைஞ்சவங்களை பூரா பாருங்க, எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா அவர்களுக்கு வந்து யாரும் ஓரத்துல வந்து பக்கத்துல இருந்துடக்கூடாது, தான் மட்டும்தான் ஆளணும். பக்கத்து பக்கத்துல வந்தாங்கன்னா அவங்களுக்கு கடுப்பு ஜாஸ்தியா வரும். அந்த லக்கணத்தை நீங்க வந்து கவனிச்சு பார்த்தா தெரியும். லக்கணாதிபதி லக்கணத்துக்கு எட்டில் போய் மறைந்து விட்டால் அவருடைய என்ன என்ன சொன்னான்னா, இந்த இடத்த நாம தான் ஆளுமை பண்ணணும், இந்த இடத்துக்கு வந்து வேற யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணமுடைய நிறைய பேர் என்ன இருக்காங்க. அதுல இருந்து நீங்க மாறிக்கிடணும். மாறினால் உங்களுடைய வாழ்க்கை மாறி இந்த மாதிரி யோகங்கள் வந்து என்ன சொன்னா கண்ணுக்கு தெரியாத அதியோகங்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இதெல்லாம் பரீட்சித்து பார்த்து பரீட்சித்து பார்த்து வந்து என்ன சொல்றான்னா சொல்லிய விஷயங்கள். அப்ப என்ன சொல்றான்னா, சந்திரனுக்கு ஆறாம் இடம் வந்து வேலைக்காரன், வேலையாள், அவர்களை மதிக்கணும். சந்திரனுக்கு ஏழாம் இடம் மனைவி, அது ஒரு மனைவி. சந்திரனுக்கு ஏழாம் இடம் மனைவி, அதை மதிக்கணும். சந்திரனுக்கு ஏழாம், அது என்னதான் இருந்தாலும் வீட்டுக்கு போய் வந்த சார் சம்பாத்தியம் பண்ண பணத்தை வீட்டம்மாட்ட கையில கொடுத்து வந்து இந்த அம்மா வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு செலவுக்கு எனக்கு உண்டான பங்கை கொடு அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்ல சந்தோஷமா கொடுத்துருவாங்க. நம்ம கொடுக்காம உனக்கு எவ்வளவு செலவுக்கு வேணும், என்ன வச்சிருக்க, என்ன ஏது அப்படின்னு நொங்கு போடுறவங்களுக்கு பூரா வந்து என்ன சொல்றான்னா வந்து அது வந்து என்ன சார் கண்டிப்பாக அபத்தத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப குடும்பத்தில் என்ன சொல்லியிருக்கானா சாஸ்திரத்தில், நீ எண்ணி பாராமல் கொடு அப்படின்ட்டான். குடும்பத்துல நீ எண்ணி பாராமல் கொடு, ஆனா கணக்கு கேட்காது. இதுதான் உண்மை. குடும்பத்தில் கணக்கு பார்க்காம கொடு, என்ன செலவழிச்சீங்கன்னு கேட்காத. அவங்க கொண்டுட்டு ஓடிட போறது கிடையாது. சில பேர் என்ன சொல்றாங்க, நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தனே, நீ என்ன செலவழிச்ச, அதுல எவ்வளவு எடுத்த, உங்க அம்மாவுக்கு எவ்வளவு கொடுத்த, அந்த தம்பிக்கு எவ்வளவு கொடுத்த, இதெல்லாம் கேட்டு கொடுத்தா கொடுத்துட்டு போற, உனக்கு என்ன ஐயா, நீ தான் ஆயிரம் ரூபாய் கையில இருந்து போயிருச்சு, என்ன அதை வாங்கி நீ என்ன பண்ணிட போற அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நமக்கு வராமல் இருக்கிறதுனாலதான் இந்த யோகங்களை நீங்கள்லாம் அனுபவிக்க முடியாம இருக்கீங்க. அதனால உங்களுடைய உங்களுக்கு வேலை பார்க்கின்ற வேலைக்காரன் என்பதை விட நீங்கள் இன்னொரு இடத்தில் வேலைக்கு வேலைக்கு இருந்தீர்கள் என்று சொன்னால் கூலிக்கு மாரடிக்காதீர்கள். கூலிக்கு மாரடிக்காதீங்க. என்ன சொல்லுவாங்க, ஆமா இன்னைக்கு என்ன அஞ்சு மணி ஆச்சு இல்ல, அவ்வளவுதான், டீயை குடிச்சிட்டு கெட்டிட்டு கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு அரை மணி நேரம் லேட் ஆனாலும் சந்திரனுக்கு ஆறாம் பாவம் என்ன கட்டமாக வருகிறதோ அந்த கட்டம் உங்களுடைய லக்கணத்திற்கு என்னவாக வருகிறதோ அந்த கட்டத்தில் வந்து நீங்கள் வந்து அதிகமான இன்புட் கொடுங்க. ஏழாம் பாவத்தில் வந்து அதிகமான இன்புட் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நீங்கள் எட்டாம் பாவத்தில் வந்து பெரிய வெற்றி கிடைக்கும். எட்டாம் பாவம் என்பது பங்கு கொடுக்கிற இடம். பிரிக்கிறத கரெக்டா பிரிச்சுக்கிடும்.
அதை பிரிக்கிறத கரெக்டாக பிரிச்சுக்கிடுங்க. ஏன்னா பொருளும் பொருள் பொருள் பொருள்காரகமும் அதான், உயிர்காரகமும் அதான். உயிர்காரகத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இது என்ன சொல்லித் தருவதில்லை மன்மத கலை அப்படின்ன மாதிரி வந்து இது வந்து கொச்சையான பேச்சு கிடையாது. யாரும் பெண்கள் பார்க்குறவங்க நிறைய பேர் நம்ம வீடியோ ரொம்ப பெண்கள் பார்ப்பீங்க, தவறாக எடுத்துக்காதீங்க. யாரையும் இது வந்து ஒரு கேஷ் ஒரு ஜோதிடத்தோடைய ஒரு நுணுக்கம் தானே தவிர உங்களை யாரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா கொச்சையாக பேசி வந்து தானே நம்ம பேசி என்ன செய்ய போகிறோம். அதனால சந்திரன் நின்ற இடத்திற்கு ஆறு ஏழு எட்டு பாவம் நம் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை தரும். இது லக்கணத்திற்கு எந்த பாவமோ அதில் நாம் மேன்மையாக இருப்போம். ஆனால் சந்திரனுக்கு ஆறு குடையவர், ஏழு குடையவர், எட்டு குடையவர் சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. மறையாமல் இருந்தால் யோகமே அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிபாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.